திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பெரும்பாலும் சிவனடியார்கள் பொறுமையின் வடிவமானவர்கள், இன்சொல் மட்டுமே பேசுபவர்கள், ஒரு கனவிலும் கூட பிறருக்கு துன்பம் நினைக்காதவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, எப்போ ஒரு சாதாரண மனிதராக அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் மனதினுள் அன்பு ஊற்றெடுத்ததோ, அன்பு தோன்றியதோ, அந்த கணத்திலேயே எம்பெருமான் ஈசன் அவர்களை ஆட்கொள்கிறார். அந்த ஆட்கொண்ட நேரத்திலிருந்து அதன் பிறகு வாழ்கின்ற காலம் எல்லாமே சிவனே கதி என்று வாழ்பவர்கள் சிவனடியார்கள். அந்த மொத்த வாழ்க்கையும் சிவபெருமானுக்கென அர்ப்பணித்த பின்னர் அவர்களுக்கென்று ஆசாபாசம் என்று எதுவும் இருப்பது இல்லை, இருக்கப் போவதும் இல்லை. ஏனென்றால் எல்லாமே சிவ இயக்கம் என்று தெரிந்து கொண்ட பின்னர் எதற்கும் அவர்கள் ஆசைப்படுவது இல்லை. அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது, சிவனடியார்கள் கொண்டுள்ள அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது சிவபெருமானாக மட்டும்தான் இருக்க முடியும். அவர்களுக்கு உலகமும் பிரபஞ்சமும் இயக்கமும் எல்லாமுமே சிவபெருமானாக இருப்பார். இப்படி வாழ்கின்ற அடியார்களின் மனது கலங்கும் பொழுது, மனது சாதாரணமாக சஞ்சலப்படாது. சிவனடியார்களின் மனது சாதாரணமாக சஞ்சலப்படாது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிருக்கும், எல்லாம் நாடகம் அப்படின்ட்டு, எதுவுமே நிலையாமை, எதுவுமே இன்றைக்கி இருக்கிற நிலைமை அப்படியே இருக்க போகிறதில்ல, மாறிடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்தவர்களாக அறிந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் இந்த சிவனடியார் கூட்டத்தை வந்து, அதுலேயும் சிவனடியார்களோட மனசை கலங்கடிக்கிற மாதிரி ஒரு விஷயமானது நடைபெறுகிறது அப்படிங்கும்போது, அவர்கள் மனது வந்து கவலைக்கு ஆட்படுகிறது அப்படிங்கும்போது, அந்த இதயமானது கலங்கி விடுகிறது அப்படிங்கும்போது அது யாருக்குமே நல்லதில்லை. ஏன்னா கனவிலும் துன்பம் நினைக்காதவர்களின் மனது கலங்குகிறது, இதயம் படபடக்கிறது அப்படிங்கும்போது அவர்கள் பார்த்ததோ அவர்கள் கேட்டதோ ஒரு பெரிய கொடிய செயலாக அல்லது கொடும் சொல்லாக இருந்திருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிறரை பழி கூறாதவர்கள் அந்த பழி பாவத்திற்கெல்லாம் அஞ்சி எப்பொழுதுமே நன்மையை செய்ய வேண்டும் என்று சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று சென்று கொண்டிருப்பவர்கள் இதயம் கனக்கிறது, இதயம் கலங்கி விடுகிறது அப்படின்னா அவர்கள் கேட்டதோ பார்த்ததோ தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இருந்திருக்கும். அவ்வாறு ஒரு அடியாரின் இதயமானது கலங்கி விடுகிறதுனா அது அந்த நாட்டுக்கும் நல்லதில்லை, தேசத்துக்கும் நல்லதில்லை, ஆட்சி செய்கின்ற அரசனுக்கும் நல்லதில்லை.
இதை வந்து நம்ம குறிப்பிடுவதில்லை, திருமூல பகவான் வந்து தெளிவாக குறிப்பிடுகின்றார். ஈசனடியார் இதயம் கலங்கிட தேசமும் நாடும் சிறப்பும் அழிந்திடும், வாசவன் பீடமும் மாமன்னர் பீடமும் நாசமது ஆகுமே நம் நந்தியானையே அப்படின்ட்டு ஒரு பாடலின் மூலமாக விளக்குகிறார். அப்ப ஒரு அடியார், சிவனடியார் எப்பொழுதுமே சிவசிந்தனையில் இருக்கக்கூடியவர், சிவனை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவர். மனம் கலங்குகிறது, அவரின் இதயம் கனக்கச் செய்துவிட்டால் அது யார் செய்தாலும் அது யார் செய்தாலும் இப்போ அந்த சிவனடியாரின் பக்கத்தில் இருக்க ஒரு தவறு செய்கிறார் அப்படின்னா அதுவும் மன்னரை பாதிக்கக்கூடியது தான். ஏன்னா ஒரு மன்னன் நீதி தவறாது ஆட்சி செய்கின்றான் அப்படிங்கும் போது எல்லோருக்குமே அந்த இடத்துல நல்லெண்ணம் இருந்திருக்கும். இந்த மாதிரி மற்றவங்களை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருப்ப இருக்க போவதில்லை. அதை மீறி ஒருவர் மற்றவரை பழி கூறுகிறார், ஒருவரை இகழ்ந்து பேசுகிறார். அதனினும் ஒரு பெரிய விஷயமா அடியார்கள் எல்லாமுமாய் நினைப்பது சிவபெருமானை. அவரை ஒருத்தர் இகழ்ந்து பேசுகிறார் அப்படிங்கும் பொழுதோ அல்லது தூற்றுகிறார் அப்படிங்கும் போதோ அதை பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை அவர்களுக்கும், இது நாடகம், இது தற்காலிகமானது அப்படின்னு இருந்தாலும் இந்த மனதானது சஞ்சலப்படுகிறது அல்லவா? அதாவது இதயம் கனத்துவிடும், இதயம் படபடக்க ஆரம்பிக்கும். பொறுமையின் சிகரமாக வீற்றிருந்தாலும் ஐயனே, இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்கிய வேந்தனே, இப்படி பல விஷயங்களை சொல்லி கொண்டு போகலாம், அப்படிப்பட்ட உன்னை இகழ்ந்து பேசுகிறார்களே, இதை கேட்டதற்கு நான் என்ன பாவம் செய்தேனோ அப்படின்னு அவங்க நினைக்கும் போது அந்த நெஞ்சத்தை கலங்கடிச்சு விட்டா அது அந்த தேசத்துக்கும் ஆகாது, அந்த நாட்டுக்கும் ஆகாது, ஆகின்ற அரசனுக்கும் ஆகாது. அது எல்லாத்தையும் சின்ன பின்னமாக்கிடும். ஏன்னா அன்பே வடிவமாக சிவனடியார்கள் வீட்டிருப்பார்கள். யாருக்கும் துன்பம் நினைத்ததில்லையே, யாருக்கும் துன்பம் நினைக்கப் போவதில்லையே. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும், மாதம் மும்மாறி பொழிந்து இந்த நாடு சிறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அன்புள்ளம் கொண்டவர்கள் சிவனடியார்கள். அவர்களின் மனது எந்த அளவுக்கு குளுமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாடு சுபிக்ஷமாக இருக்கும். அதனால் ரொம்ப தெளிவாக சொல்லிக் கொள்வது, அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு. சிவனடியார்களின் மனதோ அல்லது எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, எல்லாமே ஒரு தெய்வத்தை தான் போய் சென்றடைய போகிறது. அவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, அந்த தெய்வத்தை தயவு செய்து இகழ்ந்து பேசாதீர்கள், தயவு செய்து இகழ்ந்து பேசாதீர்கள். சில பேர் செய்கின்ற தவறுக்காக ஒட்டுமொத்த அந்த இறை வழிபாட்டு குழுவும் அந்த இடத்துல வெட்கி தலைகுனியும் பொழுது அல்லது மாற்றுக்கருத்து உடையவர்களை ஏதேனும் சொல்வதற்காக சொல்லிவிட்டார்கள் எனில் கூட அது தவறாகும் பொழுது போகும் பொழுது அது பெரிய பெரிய விளைவுகளை உண்டாக்கி விடுகிறது. அடியாருக்கு அடியார் எம்பெருமான் ஈசன். அடியார்கள் கண் கலங்கும் பொழுதோ, நெஞ்சம் கலங்கும் பொழுதோ, இதயம் கனக்கும் பொழுதோ அதை அடியார்கள் தாங்கிக் கொள்வார்கள், சிவபெருமான் தாங்கிக் கொள்ள மாட்டார். தன் அடியார்களை எப்பொழுதுமே கண்ணிமை போல காத்து வருபவர். அவர்களுக்கு துன்பம் நேரும் போது அதை பொறுத்து கொள்ளக்கூடிய நிலையில் சிவபெருமானும் இருக்க மாட்டார். அடியார்களுக்கான அந்த துன்பத்தை போக்கும் பொருட்டு அவர் அடுத்த திருவிளையாடலை நிகழ்த்தும் பொழுது அது நிறைய பாடங்களை நிறைய பேர்த்திற்கு புகற்றிவிடும். அதனால தான் சொல்கிறது, யாரும் யாரையும் புண்படுத்த வேண்டாம். அன்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் ஆணித்தனமான விஷயம். சிவபெருமான் எல்லா உள்ளத்திலும் அன்பாக நிறைந்திருக்கின்றார், வெளிப்படுகின்றார். அவரை போற்றுவோம், அவரை புகழ்ந்து பாடுவோம். சிவபெருமான் என்று நான் கூறுகின்றேன் என்றால், நீங்கள் ஒரு திருநாமத்தில் அழைத்தால் அந்த திருமா திருநாமத்தின் மூலமாக நீங்கள் இறைவனை போற்றுங்கள், இறைவனை பாடுங்கள். எந்த நாமம் சொன்னாலும் எம் இறையையே சென்றடையப் போகின்றது அந்த போற்றுதலும் புகழ்தலும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் எதையும் இகழ்ந்து பேச வேண்டாம். எந்த ஒரு தெய்வத்தையும் இகழ்ந்து பேச வேண்டாம். நீங்கள் எந்த தெய்வத்தை இகழ்ந்து பேசினாலும் இந்த பாடல் பொருந்தும். ஈசனடியார் இதயம் கலங்கிட தேசமும் நாடும் சிறப்பும் அழிந்திடும். வாசவன் பீடமும் மாமன்னர் பீடமும் நாசமது ஆகுமே நம் நந்தி ஆணையே அப்படிங்கிறது நீங்கள் எந்த தெய்வத்தை இகழ்ந்து பேசினாலும் அதற்கு பொருந்தும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஓம் நம சிவாய. வாழ்க்கை வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான விஷயமா அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் அப்படி தான் நினச்சிக்கிறாங்க. இந்த வாழ்க்கையில் ஒரு அர்த்தமே இல்லை. ஏன்னா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பிறந்தோம், பள்ளிக்கூடத்துக்கு போனோம், வேலைக்கு போனோம், கல்யாணம் பண்ணோம், குழந்தை குட்டிகளாச்சு, அதுக்கப்புறம் திருப்பியும் மாடு மாதிரி உழைச்சோம், அதுக்கப்புறம் வயதாச்சு, உயிரை விட்டாச்சு, இதில் என்ன சுகத்தை கண்டோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசுவதை வந்து காது கூட நீங்கள் கேட்டிருக்க முடியும், உங்களுக்கு கூட அந்த எண்ணம் இருக்க முடியும். உண்மையாகவே இறைவன் வந்து இந்த மாதிரி ஒரு விளையாட்டை விளையாடுவதற்குத்தான் இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்தாரா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டு பார்த்து அதற்கான விடையை தேட ஆரம்பிக்கிறார்கள். அப்படிங்கும்போது அவர்களுக்கு வந்து விடையானது தெரிய வந்து விடுகிறது. இந்த வாழ்க்கையோட நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத தெரிய வந்ததுக்கப்புறமா அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கையே வித்தியாசமானதாக இருக்கும், அன்புமயமானதாக இருக்கும்.
அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இந்த உடல் உண்மை, இந்த புற உலகம் உண்மை, அதே போல் இந்த கருவிகள் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிற கருவிகள் உண்மை, அதனால் உண்டாகக்கூடிய புலனின்பங்கள் வந்துட்டு உண்மை அப்படின்னு நினச்சி அதில் நம்ம கவனத்தை செலுத்தி அந்த இன்பங்கள்லாம் நிலையான இன்பம் நினச்சி அதன் வழியே பொன்னாசை பொருளாசை இந்த மாதிரி ஆசைகளை வளர்த்து கொண்டு அதன் பின்னாடியே ஓடுறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதில் ஒரு அர்த்தம் இருக்காது. கடைசியாக அர்த்தமற்ற வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கிறோமா அப்படின்னு நினைத்தே நம் இறுதி காலத்தை கழிக்க வேண்டியது இருக்கும். மாறாக இறைவன் எதற்கு இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்தார் அப்படிங்கிறத சிறு வயது முதலே யோசிக்க துவங்கும் பொழுது, அதை பற்றி ஆராயும் பொழுது, அதற்கான விடயத்தை இறைவன் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் ஒரு தெளிவு பிறக்கும், தெளிவு கிடைக்கும். இந்த வாழ்க்கையோட தத்துவம் அப்படிங்கிறது மிக உயர்ந்தது. அந்த உயர்ந்த தத்துவத்தை உணர்ந்து கொண்டவர்களுக்கு புறத்தேயும் சரி அகத்தேயும் சரி ஆனந்தம் மட்டுமே மிஞ்சி இருக்கும், சந்தோஷம் மட்டுமே அவர்களுக்கு மிஞ்சி இருக்கும். அது என்னத்தை கண்டிருப்பார்கள்? இந்த ஆனத்தை இந்த ஆனந்தத்தை உள்ளே வாங்கிக்கிறதுக்கு அல்லது ஆனந்தமாக உணர்வதற்கு அவர்கள் என்னத்தை உணர்ந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வாழ்க்கையோட நோக்கத்தை, இந்த பிறப்பின் நோக்கத்தை அவர்கள் அறிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள். முறையே இந்த புறத்தே நமக்கு கிடைத்த கருவிகளின் மூலமாக கிடைக்கின்ற எந்த இன்பமும் எந்த சுகமும் சுகமும் நிரந்தரம் அல்ல, அதுவும் உண்மையான ஆனந்தம் அல்ல என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டதன் மூலமாக இந்த புறக்கருவிகளின் வாயிலாக கிடைக்கின்ற எந்த ஒரு ஆனந்தத்திற்கும் இன்பத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். நம்ம ஏற்கனவே சொல்ல மாதிரி இந்த வீடு பேறு இன்பம் அல்லது இறைவனுடைய நினைவிலேயே கலந்திருத்தல், இந்த மாதிரியான விஷயங்களுக்காக அவர்கள் ஏங்குவார்கள். காரணம், நம்ம புறத்தே கிடைக்கின்ற இன்பத்தை விட அகத்தே இறைவனை நினைத்து கொண்டிருப்பதன் மூலமாக கிடைக்கின்ற இன்பம் அப்படிங்கிறது அலாதியானது. அந்த இன்பத்தை பெறுபவர்கள் வெளியே சொல்லவும் முடியாது. அந்த இன்பத்திற்கு அளவுகோல் என்பது கிடையாது. அது ஒரு உயர்ந்த நிலையாக இருக்கும் பொழுது அதன் மூலமாகத்தான் அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். புற இன்பத்தை விட அகத்தே இறைவனை நம்பி இறைவனை சரணாகதி என்று அடைந்து அதன் மூலமாக கிடைக்கின்ற இன்பமானது உலகத்தில் மிகப்பெரிய விஷயம், அதை இழந்துவிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணமானது அவர்களுக்கு வந்துவிடுகிறது. அதை தான் நம்ம இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த பக்குவம் எல்லாத்திற்குமே கிடைத்து விடுகிறதா? இப்போ நம்ம சொன்ன பக்குவமானது எல்லாத்துக்குமே கிடைத்து விடுகிறதானா? கிடையாது. உலகத்தில் பிறப்பெடுத்த தொண்ணூறு சதவீதம் பேருக்கு, ஏன் இன்னும் சொல்லப்போனால் தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேருக்கு அந்த எண்ணம் வருவதில்லை.
மாறாக படைத்தவன் மீது அன்பும் படைத்தவனை பற்றி கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும், படைத்தவனே எல்லாம், அந்த சிருஷ்டிகர்த்தாவை நாம் சரணடைய வேண்டும் என்ற எண்ணமும் நம்ம சொன்ன அந்த மீதி ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதம் நபர்களுக்கோ தான் சிவபெருமானை பற்றி கொள்ள வேண்டும், அவர் திருநாமத்தையே எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், அவர் நினைவிலேயே எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும், அவருடைய மந்திரத்தையே என்றும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணமானது தோன்றுகிறது. அந்த எண்ணமும் இறைவன் ஆட்கொள்வதால் ஏற்படுகிறது. அந்த எண்ணத்திலே அவர்கள் நீந்தி சென்று கொண்டிருக்கும் பொழுது இறைவனே தக்க வழிகாட்டியாக இருந்து அந்த பேரின்பம் நிலைத்திருப்பதற்கான வழியையும் அவர்களுக்கு காட்டுகின்றார். அப்போது கிடைக்கின்ற இன்பத்திற்கு வேறு எதுவும் ஈடு இணை இல்லை என்பதை ஞானியர்களின் கூற்று மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னவோ ஒன்றே ஒன்றுதான். இந்த வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? இந்த வாழ்க்கையின் நோக்கம் என்ன? இந்த வாழ்க்கையானது எதற்காக இந்த உடலுக்கு கொடுக்கப்பட்டது அல்லது இந்த ஆன்மாவிற்கு கொடுக்கப்பட்டது? இந்த உடல் அதில் எவ்வாறு பங்கு பெறுகிறது? அந்த ஆன்மா எவ்வாறு இன்பத்தை பெறுகிறது அல்லது இன்பத்தை பெற வேண்டும்? இந்த மாதிரியான தேடுதல்களை நம்முள் வைத்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அதற்கான ஒரு விடையானது அங்கு கிடைக்கப்பெறும். அது இல்லாமல் சொத்து சேர்த்துறது, காரு வாங்கிறது, வீடு வாங்கிறது, பங்களா வாங்கிறது, கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறது, அது எந்த வழியாக இருந்தாலும் சரி சம்பாதிக்கிறது, அதை பதுக்கி வைக்கிறது, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் அதை அழிக்கிறது, இந்த மாதிரி ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்குது அப்படின்னா அது குப்பை அப்படின்னு சொல்லலாம். அந்த எண்ணமானது குப்பை. எந்த அனுபவங்களையும் சேர்த்து கொள்ளாமல், இறை அனுபவங்கள் இல்லாமல் நாம் சேர்க்கின்ற இந்த மாதிரியான தவறான விஷயங்களுக்கு என்றுமே விமோச்சனம் கிடைக்கப் போவது இல்லை. அதிலிருந்து உங்களால் மீண்டே வர முடியாது. இந்த பணத்தாசை அப்படின்னு ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அவ்வளவு எளிதில் அதிலிருந்து மீண்டு வரவே முடியாது. சொல்கிற மாதிரி தான், இல்லை எந்த ஆசை வந்தாலும் சரி தான், அதிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப கடினம். ஆனால் அதே ஆசையை இறைவன் மீது வைத்து பாருங்கள். இறைவனை உணர வேண்டும், இறைவனை சரணடைய வேண்டும் அப்படிங்கிறத ஆசையாக வளர்த்து கொண்டே போகும் பொழுது அந்த ஆசைக்கு ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். அந்த ஆசையும் ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பொன் பொருள் எல்லாம் சேர்க்குறீங்க, அதனால் கிடைக்கின்ற இன்பம் பெருசு அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அதை தேடி அலைய சொல்லும், எந்த தவறான எல்லைக்கும் நம்ம இழுத்து செல்லும். ஆனால் இறைவன் மீது அந்த ஆசையை வைக்கிறீர்கள், அந்த பாசத்தை வைக்கிறீர்கள், அன்பை வைக்கிறீர்கள், அவரை உணர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அதுவும் ஒரு எல்லைக்கு கூட்டிகிட்டு போகும். எப்படின்னா எப்படியாவது இறைவனை உணர்ந்து விட வேண்டும், அடைந்து விட வேண்டும். ஆனால் அதில் எந்த தவறான வழிக்கும் நம்ம செல்ல மாட்டோம். இருக்கிற ஒரே ஒரு வழி அப்படின்னா மனசில் அன்பு பெருகுது, மனதில் வைராக்கியம் கூடுகிறது, இறைவன் ஒருவனே, அவனே சிவபெருமான், அவரை உணர வேண்டும் அப்படிங்கிற எண்ணமானது வலுப்பெறுகிறது, எந்த நேரமும் அவரின் எண்ணத்திலே இருக்க தோன்றுகிறது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த வழி எங்கே கொண்டு போய் நம்மளை சேர்க்கும் அப்படின்னா இறைவனை அடையக்கூடிய பாதையில் கொண்டு போய் சேர்க்கும்.
அப்போ தெரிந்துக்கலாம் இந்த புறக்கருவிகளின் மூலமாக கிடைத்த இன்பங்கள் எதுவும் நிலையில்லாதது. அப்போ உண்மையான இன்பம் எது அப்படிங்கிறத நான் தேடி செல்லும் பொழுது அதன் வாயிலாக கிடைக்கப்பெற்ற விடயம்தான் எப்பொழுதுமே இறைவனை சரணடைந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம், எப்போதுமே இறைவன் நினைவிலே இருக்க வேண்டும் என்ற எண்ணம், இது எல்லாம் தான் நம்மை இறைவனை நோக்கி அழைத்து செல்லும். சக உயிரினங்கள் மீது நாம் காட்டுகின்ற அன்பும் நம்மை இறைவனிடம் மிகவும் நெருக்கமாக கொண்டு சேர்க்கும்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நம்ம சமயம் போதிக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், எந்த நிமிடமும் மகிழ்ச்சியாக இரு. அகத்தேயும் சரி புறத்தேயும் சரி. அகத்தில் இன்பம் வந்துவிட்டால் புறத்தில் எல்லாம் இன்பம்தான். அந்த அகத்தில் வருகின்ற இன்பம் அப்படிங்கிறது இறைவனால் மட்டுமே நிகழ்த்தப்படக்கூடியது. ஏன்னா நம்ம எதுலேயுமே வந்து சர்வசாதாரணமாக சமாதானம் அடைஞ்சிட மாட்டோம், இது போதும் அப்படின்னு. ஆனால் இறைவனை முழுமையாக உணரும் போது கிடைக்கின்ற இன்பத்திற்கு ஈடு இணை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இறைவனை பற்றிய தேடுதல், இறைவனை பற்றிய எண்ணத்திலே இருக்கும் பொழுது வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். அன்பு. ஒரு உண்மை வந்து எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், ஆனால் தெரியாத மாதிரியே நடிப்போம் பாருங்க, அதுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இருக்காது. அந்த நடிப்புக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இருக்காது. உண்மையா? எது உண்மை அப்படின்னு கேட்டால், இதை ஏற்றுக்கொள்வதற்கு மனது எப்பொழுதுமே ஒவ்வாது அப்படிம்பாங்க. இதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. இப்போ பிறந்துட்டோம், பிறந்த நாள் கொண்டாடுறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போக, ஆடம்பர செலவுகள் செய்ய, நிறைய விஷயங்களில் கேளிக்கைகளில் ஈடுபட, இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த நாள். ஆனால் பிறந்தவன் இறப்பான் அப்படிங்கிறத இந்த மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது. பிறந்தாச்சு, கண்டிப்பாக இவர்களுக்கு முடிவு காலம் அப்படின்னு ஒன்று உண்டு. அது ஒரு வேளை அறுபது வருஷத்துக்கு அப்புறமா இருக்கலாம், எழுபது வருஷத்துக்கு அப்புறமா இருக்கலாம், இல்லை ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு அப்புறமா கூட இருக்கட்டுமே. பிறந்த இந்த உடல் இறக்குமா இறக்காதா? கண்டிப்பாக இறக்கும். இந்த உண்மையை நம்மளால் ஒத்துக்க முடியுமா அப்படின்னா மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது, அதை ஏற்றுக்காது, பயத்தின் காரணமாக ஏற்றுக்கொள்ளவே. ஆனால் இது உலக நியதி, இது உலக நியதி. பிறந்தவன் இறந்தாக வேண்டும், பிறந்தவன் இருந்தாக வேண்டும் இல்லை, பிறந்தவன் இறந்தாக வேண்டும். இது எதிர்மறை பதம் இல்லை, இது வாழ்க்கையோட தத்துவம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆசை ஆசையாக பூச்செடி வளர்ப்போம். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அழகாக அந்த ரோஜா மலர் வந்துட்டு பூக்க ஆரம்பிச்சிருக்கும். ஒரு நாள் நல்லா பூத்திருக்கும், அடுத்த நாளும் நல்லா உங்களுக்கு உங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். அது திடீர்னு பார்த்தா அந்த காம்புலேருந்து உதிர்ந்திருக்கும். அது நிலையை அங்கே இருந்து தான், அதனால இருக்க முடியல. அதே போல தான் ஒரு கன்று, பசும் கன்று பிறக்கிறது. பிறந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா சட சட சடன்னு வளர்ந்து ஒரு நல்ல பருவத்தை எய்துகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதுவும் வந்து மரணிக்கிறது. சூரியனை உதாரணமாக எடுத்துங்க, கிழக்கு பக்கமாக வந்து உதிக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் கூட இல்லை, ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் மேற்கு பக்கமாக அஸ்தமிச்சிருது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி தான் இந்த வாழ்க்கையுமே. முடிவு ஒன்று இருக்கிறது, கண்டிப்பாக இதை மனசு ஏற்றுக்கணும் முதல்ல. சரி, ஏன் இந்த முடிவை பற்றி இப்போ பேசுகிறோம்? ஒரு நல்ல விஷயமா பேசலாமே, ஏன் முடிவை பற்றி பேசணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் இப்போ நம்ம வாழும் பொழுதே பார்த்திங்கன்னா சில நல்ல விஷயங்களை செய்வது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயம்னா என்னப்பா? இந்த பயமில்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அவசியம் தேவைப்படுகிறது. பயமில்லாத வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் சிரமமான விஷயம்தானே தவிர முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ இந்த சில பேர் மரண தருவாயில் தான் வந்து உண்மையவே தெரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப கேளிக்கைகளில் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணவங்க, நிறைய ஆடம்பர செலவு பண்ணவங்க, இந்த உலகமே எனக்கு அடிமை அப்படின்னு நினச்சவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்டவங்கள்லாம் இந்த மரண தருவாயில் தான் பயத்தினாலே வந்து தினம் தினம் உயிரை விடுவார்கள், தினம் தினம் உயிரை விடுவார்கள். ஆனால் மனதில் பயம் இல்லாமல் இறைவனை சரணடைந்தவர்களுக்கு அந்த உடலை விட்டு உயிர் பிரியும் போது கூட வலி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி? சிவநாமத்தை தொடர்ந்து ஜபித்து கொண்டிருந்தால், சிறு வயது முதலே சிவநாமத்தை தொடர்ந்து ஜபித்து கொண்டிருப்பவர்களுக்கு உடலை விட்டு உயிர் போகும் போதும் கூட அந்த வழியில்லாமல் யம தூதுவர்கள் வந்துட்டு அந்த உடலை விட்டு உயிரை அகற்றி எடுப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பதமாக வந்துட்டு அந்த வழி இல்லாமல் அந்த கூட்டை விட்டு வெளியெடுத்து இன்னொரு கூட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ கர்மா இன்னும் தொடருது அப்படிங்கும் போது இன்னொரு கூட்டுக்கு அனுப்பக்கூடிய செயலை செய்கிறார்கள். இந்த உடலை விட்டு பிரிகின்ற அந்த உயிரும் வழி இல்லாமல் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் சொல்கிறோம்? சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்கின்றோம். எல்லாமே சிவம் என்று உணர்ந்து கொள்கிறோம். எல்லா நாடகத்திற்கும் காரணக்கர்த்தா அவர் தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறோம். இங்கே என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நம்ம பார்க்கின்ற சினிமா படங்கள் அல்லது நாடகங்கள் இதில் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு நபர்களை வைத்து மட்டுமே இயக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார். அவரும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே அவரால் வந்துட்டு நாடகத்தை அரங்கேற்ற முடியும். ஆனால் சிவபெருமான் அப்படிப்பட்டவர் அல்லப்பா, அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஒரு சிலரை மட்டும் வைத்து நாடகம் ஆடுபவர் கிடையாது. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களையும் இயக்குவது சிவபெருமான். யோசிச்சு பாருங்க.
இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் அசையும் அசையாத பொருட்களையும் இயக்குவது யார் அப்படின்னா, இதுக்கு இயக்குனர் யாருன்னா சிவபெருமான். அப்போ அது எவ்வளவு பெரிய தொழிலாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பெரிய தொழிலாக இருக்கும். அப்படி இயக்குபவருக்கு யாருக்கு என்ன கதாபாத்திரம் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரிஞ்சுதான் இங்கே அனுப்பியிருப்பார். அப்போ அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு காரியகர்த்தா, சிருஷ்டிகர்த்தா, அப்படிப்பட்ட ஒருத்தரோட நாமத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது, தொடர்ந்து ஜபித்து கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கும்போது, இந்த உடல் முழுவதும் சிவமாக மாறுகிறது. இந்த உடல் மட்டுமல்ல, உடலோடு சேர்ந்து உள்ளிருக்கக்கூடிய அந்த சிவமும் வெளிப்படுகிறது. அப்படிங்கும்போது மரணத் தருவாயில் கூட வழி தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. மரணத் தருவாயில் கூட வழி தெரியாது அப்படின்னு குறிப்பிடப்படும். அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, பிறப்பு அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக இறப்புன்னு ஒன்று உண்டு. இந்த இடைப்பட்ட காலத்தில் வாழ்க்கையை நல்லா வாழ்ந்து காட்டணும். நல்லா அப்படிங்கிறத எந்த பதத்தில் நம்ம சொல்கிறோன்னா, அர்த்தமுள்ளதாக இறைவனை பற்றிய சிந்தையிலேயே, அவரை பற்றிய நினைவிலேயே, அவரை போற்றும் வகையிலேயே நாம் வாழ்க்கையை வாழும் பொழுது நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம்? இப்போ எனக்கான வாழ்க்கையை நான் வாழணும்னு நினச்சேன்னா, நான் தான் இந்த உலகத்தில் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் அடிமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்ந்தனா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் எனக்கு தான் சொந்தம்னு நினச்சி வாழ்ந்தனா, அது பெரிய ஏமாற்றத்தை வாழ்க்கையின் முடிவில் தரும். பெரிய ஏமாற்றத்தை வாழ்க்கையின் முடிவில் எனக்கு தரும். அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. அதுதான் பெரிய வலியாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே இறைவனுக்கு உடையப்பட்டது, எல்லாமே பொதுவானது, எல்லாம் என் ஊரே, எல்லாம் என் பொருளே அப்படிங்கிற அந்த பர பரந்த மனப்பான்மை, இது வேற அது வேற. நான் சொன்னது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது வேற, எல்லாம் எல்லாத்திற்கும் பொதுவானது அப்படின்னு நினைக்கின்ற நினைப்பு வந்து வேற. அப்படி வந்துட்டு பொதுவாக நினைவு உங்களுக்குள் வருகிறது அப்படின்னா அது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி ஒரு நிகழ்வுகளை நம் மனதில் ஏற்றிக்கொள்கிறோம். எல்லாம் சிவபெருமானுடையது, எல்லா நிகழ்வுகளும் சிவபெருமானால் நிகழ்த்தப்படக்கூடியவை அப்படிங்கிற அந்த ரகசியத்தை நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது நம்ம எதையும் பெரும்பாலும் பெரிதாக எதிர்பார்க்க மாட்டோம். இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும், இது எனக்கு கிடைக்க வேண்டும், இப்பெல்லாம் கிடை ஏன் கிடைச்சா திருப்பி போயிடும். எது இன்று உன்னுடையதோ அது நேற்று வேறொருவனுடையது, நாளை இன்னொருவனுடையது. கீதையில் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதே போல தான் எந்த பொருளும் உனக்கானது அல்ல. நீ வர்ற, எடுத்து பயன்படுத்துகிற, தூக்கி போட்டு போயிட்டே இருக்க பாரு. தூக்கி போட்ட பொருளை யாரும் தொடமாட்டாங்கன்னா கிடையாது. அதை எடுத்து பயன்படுத்த இன்னொருத்தர் இந்த உலகத்திற்கு வருவார்.
அது நிலையானதாக இருக்கலாம். நீங்கள் பயன்படுத்திய பொருள் இங்கேயே கிடக்கலாம், ஆனால் வேறு வேறு வடிவங்களில் அது மாறும். ஆனால் நீ எப்படி கிடையாது, நீ எடுத்து வந்த உடல் அப்படி கிடையாது, அது அழிவுக்கு உட்பட்டது. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். அப்போ வாழ்க்கை வாழும் பொழுது சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் இறைவனை சரணடைந்தால்தான் ஒரே வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த வாழ்க்கையானது இனிமையாக இருக்கும் நண்பர்களே. ஓம் நம சிவாய.